கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுக்காக நிகழ்த்தப்பட்ட சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு முன் வீதியில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எதிர்வரும் பதினஞ்சாம் தேதி வடக்கு கிழக்கு முழுவதும் வந்து கதவடைப்பு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காரு எம் ஏ சுமந்திரன். எத்தனையோ போராட்டங்கள் எத்தனையோ வடிவங்கள்ல தமிழ் மக்கள் வந்து ஈழத்தில் இருக்கிற தமிழ் மக்கள் வந்து செய்திருக்காங்க. யாருக்குமே எந்த தீர்வும் கிடைக்கல. வணக்கம் மக்களை, நான் VIGITHARAN. எதிர்வரும் பதினஞ்சாம் தேதி வடக்கு கிழக்கு முழுவதும் வந்து கதவடைப்பு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காரு எம் ஏ சுமந்திரன். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புல வந்து பொதுச் செயலாளர்னு நினைக்கிறேன். நிச்சயமாக அவர் வந்து நாடு, அதாவது வடக்கு கிழக்கு முழுவதும் வந்து கதவடைப்பு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. நிச்சயமாக அதுக்கு எதிராக வந்து சில முக்கிய வர்த்தக உறுப்பினர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கான ஆதரவு எங்களால் வழங்க முடியாதுன்னு சொல்லி தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், முல்லைத்தீவு மாவட்டத்துல முட்டையங்கட்டுல வந்து இராணுவ முகாமுக்கு போன ஐந்து இளைஞர்கள்ல ஒரு இளைஞர் உயிரிழந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ற பேசும் பொருளாக ஈழத்தமிழர்கள் மத்தியில வந்து இருக்கு. அதன் தொடர்ச்சியாக வந்து என்ன சொல்றது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் வந்து வடக்கு கிழக்கு முழுவதும் வந்து எதிர்வரும் பதினஞ்சாம் தேதி கடை அடைப்பு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. நிச்சயமாக அதற்கு வந்து எதிரான கருத்துக்கள் வந்து வர்த்தக சங்க உறுப்பினர்களால் வந்து வந்து கொண்டிருக்கு. ஏன்னு சொன்னா இதுக்கு வந்து எங்களால் ஒத்துழைப்பு தர முடியாதுன்னு சொல்லி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் வந்து இப்ப தற்சமயம் இந்த அறிவித்த பதினஞ்சாம் தேதி வடக்கு கிழக்கு தழுவிய கதவடைப்பு போராட்டத்துக்கு வந்து எல்லாருமே ஆதரவு வழங்கணுமா இல்லையான்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் இப்ப ஒரு விமர்சனமாகவே வைத்து வராங்க. நிச்சயமாக தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க, தமிழர்கள்ட்ட பிரச்சனைக்கு வந்து எது பிரச்சனையா இருந்தாலும் நிச்சயமாக எல்லாரும் ஒற்றுமையா நிற்கணும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. போராட்டம் நடத்துற எல்லா அரசியல் கட்சியை நோக்கி தான் நான் இந்த கேள்வியை வைக்கிறேன். நீங்க போராட்டம் நடத்துறீங்க, ஓகே, அது தமிழ் உணர்வோட வைக்கிறீங்க, அதை நாங்கள் எந்த அதை விமர்சனம் பண்ண முடியாது. என்ன சொன்னா அதை விமர்சனம் பண்ணா நாங்க ஒரு தமிழனா இருக்க முடியாது. ஆனா இதுக்கு பின்னுக்கு இருக்கிற வழிகளை நீங்க ஒரு கொஞ்சம் பாருங்க. நீங்க ஒரு நாடு தழுவிய ஒரு கதவடைப்பு போராட்டத்தை ஒரு நாள் நடத்துறீங்க, அதெல்லாம் ஓகே. என்ன பொறுத்த மட்டும் என்னுடைய கருத்தை முன்வைக்கிறேன். நிச்சயமாக ஒரு நேர சாப்பாடை சாப்பிட்டுட்டு வாழ்ற குடும்பங்கள் ஏகப்பட்ட குடும்பங்கள் இருக்கு. தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. மீ மீதி நேரத்துல வந்து தண்ணியை குடிச்சிட்டு வாழ்ற குடும்பமும் இருக்கு. வந்து கூலிக்கு போறவன் வந்து அன்றைக்கு அந்த உழைக்கிற காசை வச்சுதான் தன் பிள்ளைக்கு சாப்பாடு எவ்வளவு விஷயத்த பார்ப்பான். புரியுதா? நீங்க போராட்டம் நிச்சயமாக நடத்த தான் வேணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. போராட்டம் நடத்தினா அதுல என்ன பயன் வரும் ரெண்டுதான் நீங்க யோசிங்க. தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. எந்த அரசியல் கட்சியையும் நான் கேவலப்படுத்துறதுக்காக இந்த பதிவு செய்யல. எல்லா அரசியல் கட்சியிலும் ஒவ்வொரு ஒரு போராட்டங்கள் பண்றீங்க. கிட்டத்தட்ட நான் எனக்கு தெரிஞ்சு முப்பது வருடங்களுக்கு மேல நான் வந்து போராட்டங்கள் எல்லா வடிவத்திலையும் பார்த்தேன். குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு வந்து எத்தனையோ போராட்டங்கள், டயர் எரிப்பு போராட்டங்கள், அது இது கடைசியா என்ன போராட்டம்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா போராட்டமும் ஈழத்தமிழர்கள் செய்து பார்த்து குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா அரசியல் கட்சியும் செய்யற போராட்டங்கள் தங்கள் தங்களுடைய கட்சியை வளர்க்கறதுக்காக இல்லையோ, தமிழர்களுடைய உணர்வை என்றைக்குமே புரிஞ்சு கொள்ளல. நீங்க தமிழர்களுக்கு என்ன தேவைன்றதை நீங்க புரிஞ்சு கொள்ளல. உண்மையாவே நாங்க எல்லார்ட்டையும் ஒட்டுமொத்த அரசியல் கட்சியை உறுப்பினர்கிட்டையும் கேட்கிறேன், நிச்சயமாக தமிழர்களை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. தயவு செய்து உங்களோட இந்த வீடியோ ஊடாக கேட்கிறேன், என்றைக்குமே பிரியோசனம் கிடைக்க போறது இல்லை. நீங்க வந்து ஒரு நூறு பேர் போய் நின்று ஒரு இடத்துல போராட்டம் பண்ணி எந்த பிரியோசனமும் கிடைக்க போறது இல்லை. மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள் எல்லாம் செய்து தமிழர்களுக்கு எந்தவித நியாயமும் கிடைக்கல. நீங்க வந்து இப்ப போராட்டம் செய்யறதால உண்மையாவே ஏழை மக்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க. உங்களுடைய தமிழ் ஏழை மக்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க. அதுவும் வடகிழக்குல இருக்கிற உண்மையாவே வறுமை கோட்டுக்குள்ள இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. உங்களுக்கு ஒரு உதாரணமே நான் சொல்லிடுறேன். சமீபத்துல வடக்கு கிழக்குல மிகப்பெரிய ஒரு போராட்டம்னு சொன்னா தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுக்காக நிகழ்த்தப்பட்ட சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு முன் வீதியில உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுல மிகப்பெரிய ஒரு போராட்டம் சமீபத்துல நடந்த வடக்கு கிழக்குல நடந்த மிகப்பெரிய ஒரு போராட்டம் தான் அதுதான். அதுக்கே எந்த வித நியாயமும் கிடைக்கல. அந்த போராட்டத்தின் தன்மை என்ன? அவரை வந்து மீண்டும் அந்த வைத்திய அதாவது சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வைத்திய அதிகாரியாக நியமிக்கணும் என்று சொல்லித்தான் அந்த போராட்டம் நடைபெற்றது. வேற எந்த வித போராட்டமும் அங்க நடைபெறல. அதுக்கே யாருமே அதுக்கான தீர்வு கொடுக்கல. அவரை படிச்சு அவர் இருந்த பதவியே திருப்பி வழங்கல. தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவர் இப்ப வந்து அதை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து அரசியல் ஈடுபட்டு இப்ப எம்பியா இருக்காரு. இப்போ பாருங்க, எத்தனையோ போராட்டங்கள் எத்தனையோ வடிவங்கள்ல தமிழ் மக்கள் வந்து ஈழத்தில் இருக்கிற தமிழ் மக்கள் வந்து செய்திருக்காங்க. யாருக்குமே எந்த தீர்வும் கிடைக்கல, எந்த நியாயமும் கிடைக்கல. நம்ம வந்து ஒரு போராட்டம் நடத்தும் பொழுது நிச்சயமாக நியாயம் கிடைக்கும்னு சொன்னா ஒட்டுமொத்த பேரும் உங்களுக்கு பின்னால வந்து நிற்போம், எல்லாரும் வந்து நிற்போம். நாங்க உங்களை என்றைக்குமே நாங்க விமர்சிக்கல, கேவலப்படுத்தல. ஆனா என்ன பொறுத்த மட்டும் இதெல்லாம் உண்மையாவே ஒரு நாள் போராட்டம் ஓகே, அதுக்கு பிறகு இந்த பிரச்சனை கதைக்க மாட்டீங்க. இது வந்து தனிப்பட்ட ஒருவருடைய அரசியல் லாபமா இருக்கக்கூடாது. என்ன பொறுத்த மட்டும் ஏற்கப்பட்ட அரசியல் கட்சிகள் வந்து தங்களை வளர்த்துக் கொள்றதுக்காக ஒரு போராட்டங்களை நடத்துனீங்களே ஒழிய என்னை பொறுத்த மட்டும் தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு நோக்கி யாருமே போராட்டம் நடத்தல. என்னை பொறுத்த மட்டும் உங்களுக்கு உதாரணம் ஒன்று சொல்றேன். ஜல்லிக்கட்டு, இந்தியால தமிழ்நாடு நடந்த ஜல்லிக்கட்டு, தமிழ்நாடு ஏகப்பட்ட போராட்டங்களை பார்த்துருக்கு. ஆனா ஜல்லிக்கட்டுன்ற போராட்டம் தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க, ஒட்டுமொத்த மக்களும் ஒட்டுமொத்த மக்களும் போய் நின்றாங்க அகிம்சை வழியில். நான் தெளிவா சொல்றேன், எந்த வன்முறையும் கிடையாது. அகிம்சை வழியில ஒட்டுமொத்த மக்களும் ஒற்றுமையா போய் நின்றாங்க. கேட்டது கிடைச்சது. இப்ப வந்து நீங்க போராட்டம் நடத்துறீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. இப்ப நீங்க போ போராட்டம் நடத்த அறிவிச்சீங்கன்னு சொன்னா ஒரு அஞ்சு பேர் கடை போட்டுவாங்க, அஞ்சு பேர் கடை போட்ட மாட்டாங்க. இது வந்து ஒற்றுமை கிடையாது. இது கவர்மெண்ட்டுக்கு எந்த எந்த வித பாதிப்பு கிடையாது. வடக்கு கிழக்குல எங்களுடைய பொருளாதார நெருக்கடி திருப்பி திருப்பி வந்து கொண்டிருக்கும். போராட்டத்தால ஒரு நாள் கூலி வந்து நிச்சயமாக ஒரு நாள் சம்பளத்தை இழக்கிறான். அவன் வந்து அடுத்த நாள் தான் வேலைக்கு போவான். வேலைக்கு போனா இந்த ஒரு நாள் கூலி சம்பளம் அவனுக்கு யாரும் கொடுக்க போறது இல்லை. ஆனா இந்த இந்த நாளை சமாளிக்கிறதுக்கு யாருடைய ஒருத்தர் வந்து கை நண்டி இருப்பான். சரியோ, அது எப்படியோ கடன்லாம் இருக்கும். ஆனா அந்த கடனை கொடுக்கறதுக்கு அவன் எப்ப எவ்வளவு நாள் ஓடணும்? ஏன்னு சொன்னா ரெண்டு நாளுக்குரிய காசு எடுத்தா மாத்திரம்தான் அவன் வந்து குடும்பத்தையும் பசி இல்லாம கொண்டு போக முடியும், கடனும் கட்ட முடியும். அப்போ ஏகப்பட்ட பின் காரியங்கள் இருக்கு. தமிழர்கள் சார்ந்த போராட்டத்துக்கு நாங்களும் ஒத்துழைப்பு வழங்கி ஆகணும். ஆனா போராட்டத்தின் தன்மை வந்து எவ்வளவுத்துக்கு வெற்றி அளிக்கும்? அரசியல் ரீதியான கருத்துக்கள் எல்லாம் தவிர்த்து கொண்டு எம் ஏ சுமந்திரன் அவர்கள் மீது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதையும் அன்பும் இருக்கு. அவங்க வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புல இருக்கிறவங்க, நிச்சயமாக அவங்களை நான் மதிச்சே ஆவன். அவங்களோட அப்பா மாதிரி தான். நான் உங்களுக்கு ரிக்வெஸ்டா வைக்கிறேன், இந்த போராட்டத்தை நீங்கள் நடத்துங்க, நடத்தாம விடுங்க. என்ன பொறுத்த மட்டும் ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் வந்து உங்களுக்கு ஆதரவு தந்தா நாங்களும் ஆதரவு தருவோம். நாங்களும் வந்து நிற்போம். எங்களுக்கு அகிம்சை வழியில வந்து எங்களுடைய தமிழர்களுக்கு சார்பாக வந்து கட்டாயமா நிற்போம். எந்த மாற்று கருத்தும் இருக்காது. உங்களுக்கு ஆதரவாக நாங்கள் கட்டாயமா நிற்போம். ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து நிற்கும் பொழுது என்றைக்குமே உங்களுக்கு எதிராக நாங்கள் பேச மாட்டோம். தயவு செய்து கொண்டு எம் ஏ சுமந்திரன் ஐயா, நீங்க ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க வந்து இலங்கையிலேயே மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞர், நான் கேள்விப்பட்ட அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞர். நீங்க நினைச்சா வந்து எதுவுமே பண்ண முடியும் சட்ட ரீதியாக. அப்ப நீங்க பாதிக்கப்பட்ட அந்த இளைஞனுக்காக வந்து உச்ச நீதிமன்றத்துல இல்லாட்டி மேல்முறையீட்டு நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கை பதிவு செஞ்சு நியாயம் கேட்கறதுக்காக போராடலாம் ஐயா. தயவு செய்து வந்து நம்ம வந்து ஒரு அரசியல் எல்லாருமே அரசியல் பண்ணிட்டாங்க, ஈழத்தமிழர்களை வச்சு எல்லாருமே அரசியல் பண்ணிட்டாங்க. நீங்க பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்க தமிழ் தேசிய கூட்டமைப்புல இருக்கிறீங்க. நீங்க என்ன அடிபட்டான குத்துப்பட்டான நீங்க தமிழர்களுக்கான ஒரு கட்சி. என்னதான் உங்களுக்கு மீது எங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தா கூட நிச்சயமாக ஒரு பிரச்சனையா நாங்க வந்து நின்றோம். உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கட்டாயமா வந்து நிற்போம். அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. ஆனா வந்து நாங்க வந்து இதுக்கு பின் இந்த போராட்டத்துக்கு பின்னுக்கு எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும்னா நிச்சயமாக உங்களுக்கு முழுமையான ஆதரவு தர நாங்க காத்து நிச்சயமா கிடைக்காது ஐயா. ஏன்னு சொன்னா இந்த முப்பது வருடங்களா எத்தனையோ போராட்டங்களை எத்தனையோ வடிவங்கள்ல பார்த்தோம், ஒன்றுமே ஒரு நியாயம் கிடைக்க போறது இல்லை. நீங்க வந்து அஹிம்சை வழியில போராட போறோம்னு சொன்னா ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இதுக்கான ஆதரவு வழங்குவோம் நிச்சயம். அப்படி வழங்கும் பட்சத்துல வந்து இதுவும் ஒரு சின்ன ஒரு நியாயமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்தமா நம்ம வந்து கதவடைக்கிறதால எந்த வித பிரயோசனமும் கிடையாது. கதவடைப்பு என்ன, அண்டைய கதவடைச்சது மட்டும்தான். எல்லாருமே ரெஸ்ட் எடுப்பாங்க, லீவ் எடுப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா அதுக்கு பின்னுக்கு வந்து எத்தனையோ ஏழை மக்கள் ஒரு நேர சாப்பாட்டுக்கு கூலிக்கு போய் உழைக்கிறவன் வந்து ரொம்ப சிரமப்படுவான், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவான். அந்த ஒரு நாள் வருமானத்தை வச்சு ஈடுகட்டுறதுக்காக நீண்ட நாளா போராடுவான். அதெல்லாத்தையும் திங்க் பண்ணுங்க. ஏகப்பட்ட உண்மையை நான் சொல்றேன், சும்மா நீங்க நினைக்கலாம் கஷ்டப்படலைன்னு சொல்லி. ஏகப்பட்ட பேர் கஷ்டப்படுறாங்க, ஒரு நேர உணவு கூட கஷ்டப்படுறாங்க. இந்த வீடியோ ஊடாக நான் சொல்லிக் கொள்றேன், எங்கட பாடே அவ்வளவு மோசமா இருக்குன்னு சொன்னா யோசிச்சு பாருங்க, மற்றவர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க. நம்ம வந்து அதெல்லாம் யோசிக்கணும். தமிழ் மக்களுக்காக போராடணும்ன்ற அந்த ஆஹ் உணர்வை வந்து நான் என்றைக்குமே மதிக்கிறேன், நிச்சயமா மதிக்கிறேன். ஆனா போராட்டத்துக்கு பிறகு இது நியாயம் கிடைக்குமாண்டா நிச்சயமாக அது கேள்விக்குறியாவே இருக்கு. அதன் அடிப்படையில தான் உங்களுக்கு ஒரு நீங்க ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சட்ட மீத நீங்க வந்து நேச்சா வழக்கு பதிவு செஞ்சு அதுக்கான நியாயத்துக்காக போராடலாம் ஐயா. இது என்னுடைய எனக்கு தெரிஞ்சு, நான் அவ்வளவு பெரிய படிச்சவன் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச ஒரு அறிவுரையை உங்களுக்கு வைக்கிறேன். எனக்கு அதுக்கான தகுதி கிடையாது. பட் என்னால இயன்ற ஒரு என்ன சொல்றது விமர்சனங்கள் வைக்கிறாங்க. நான் ஊடகங்கள்ல பார்த்தேன். இந்த டைம் அந்த அதுக்கான என்ன சொல்றது ஆதாரங்கள் வச்சிருக்கேன். ஊடகங்களில் விமர்சனங்களை வைத்திருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து நான் சொல்ல வேண்டிய கருத்தை தான் சொன்னேன். ஒரு நாகரிகமாக உங்கள் உங்கள் மீது இந்த கருத்தை எடுத்து வச்சிருக்கேன். நிச்சயமாக ஐயா உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் என்றும் இருக்கும். தமிழர்கள் சார்ந்து தமிழர்கள் சார்ந்து என்றைக்குமே இருக்கும். இன்னொரு வீடு சந்திக்கும். பாய்.